இன்றைக்கு ஏழு கண்டம் இருக்குது. இதுல ஐரோப்பா கண்டம் வெரி பாப்புலரான கண்டம். ஏன்னா முக்கியமான நாடுகள் எல்லாம் இந்த ஐரோப்பாவுக்குள்ளதான் இருக்குது. இந்த ஐரோப்பா கண்டம் எப்படி உருவானது மெப்லேன்னு பார்த்தோம்டா, நான் சொன்ன அந்த ஜூலியஸ் சீசர், இந்த ராணுவ அதிகாரி, இந்த வீரன் என்ன செய்தான் சொன்னா, அவன் ஐரோப்பாவுல இன்றைக்கு இருக்கிற பல நாடுகளை என்ன செய்தான் சொன்னா போர் செய்து தன்னடிமைப்படுத்தினான். முக்கியமாக மத்திய தரைக்கடலை சூழுள்ள பிரதேசங்கள், இங்கிலாந்து, இப்படி பல ஐரோப்பிய நாடுகளை எல்லாம் கைப்பற்றி அதை இத்தாலியோடு இணைத்து கொண்டது இந்த ஜூலியஸ் சீசர் தான். பிற்பட்ட காலத்துல இவர் இவர் இத்தாலியை தாண்டி என்னென்ன இடங்கள் எல்லாம் கைப்பற்றினாரோ அந்த இடங்கள் எல்லாம் புவியியல் நிபுணர்கள் ஜூலியஸ் சீசரால கைப்பற்றப்பட்டு ரோமோட சேர்க்கப்பட்ட இடங்களை மையப்படுத்தி ஒரு கண்டத்தை உருவாக்குறார்கள். அந்த கண்டம் ஐரோப்பா கண்டம். இன்னைக்கு பழைமையை பேணுதே முக்கியமான நாடெல்லாம் ஐரோப்பால கிடக்குது. இன்னைக்கு பழைமையை.